தேமுதிக தலைவர் vijayakanth அவர்கள் இன்னைக்கு காலையில் இறந்துட்டாரு. அவரோட இறப்பு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே ஒரு பேரிழப்பு அப்படின்னே சொல்லலாம். அவர் சினிமாவில் மட்டும் ஒரு பேட்ரியாட்டிக் பர்சனாக ஆக்ட் பண்ணாமல் ரியல் லைஃப்லையும் அவர் அதே மாதிரி இருந்திருக்காரு அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாருக்குமே அவர் மேலே ஒரு கூடுதல் மரியாதை வர்றதுக்கான ஒரு ரீசன் அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு 6 இயர்ஸாகவே அவருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னே சொல்லலாம். வீட்லேயே ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்திருந்தாரு. இடையில இடையில வெளிநாடுகள்லையும் சரி, அதே மாதிரி லோக்கல்லையும் சரி நிறைய ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. இதில் லாஸ்ட் மந்த் பார்த்தோம்னா சிவியராக உடல்நலம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீடியால எல்லாம் கேட்டுட்டு இருந்தோம். கேப்டன் அவருக்கு சிவியராக உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுக்கான ஒரு ரீசனாக தான் இப்போ ரீசெண்டாக அவசர அவசரமாக தேமுதிகவோட பொதுக்குழு செயற்குழு கூட்டம் நடந்துச்சு. அதில் பிரேமலதா vijayakanth அவர்களை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டிருந்தாங்க. அதிலிருந்தே நம்ம எல்லாருக்குமே அவர் வந்து ஒரு சிவியரான ஒரு பாதிப்பில் இருக்காரு அப்படிங்கிறத உணர முடிஞ்சதுன்னே சொல்லலாம். இதுக்கிடையில அவரோட ஹெல்த் கண்டிஷன்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு அப்படிங்கிறதுனால டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டில் தான் ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாரு. இப்போ திரும்ப நேற்று பார்த்தோம்னா கொரோனா தொற்று அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப மியாட் மருத்துவமனையிலேயே அட்மிட் ஆயிருக்காரு. இன்னைக்கு காலையில சிகிச்சை பலன் இல்லாம அவர் இறந்திருக்காரு. இவரோட சினிமா வாழ்க்கை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தேசப்பற்றுள்ள படங்கள், அதே மாதிரி அரசியல், குடும்ப படங்கள், இது மாதிரி எல்லா படங்கள்லையுமே ஒரு சிறந்த ஒரு ஹிட் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தாய்மொழியில மட்டுமே நடிச்ச ஒரு சில நடிகர்கள்ல vijayakanth அவர்களும் ஒருத்தர் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி நடிகர் சங்க தலைவராக இருந்திருக்காரு. 2005 தேமுதிக அப்படிங்கிற ஒரு கட்சியை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அவர் அரசியலுக்குள்ள நுழைஞ்சதுமே அவருக்கு நிறைய வெற்றிகள் கிடைச்சது அப்படின்னே சொல்லலாம். 2 டைம் எம்எல்ஏவா இருந்திருக்காரு. 2011 அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்திருக்காரு. எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் நிலைமை வேற. அன்னைக்கு பார்த்தோம்னா டிஎம்கேல கருணாநிதி அவர்கள் இருந்தாரு. அதே மாதிரி ஏடிஎம்கேவோட ஜெயலலிதா அம்மா அவர்கள் இருந்தாங்க. இவங்களுக்கெல்லாம் மத்தியில 41 தொகுதிகளில் 29 தொகுதிகளில் வெற்றி பெற்று அவர் அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்திருக்காரு அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்ல முடியாது. அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்த அந்த டைம்ல சட்டசபைகள்ல அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் நடக்காம இருந்திருந்தா இன்னைக்கு நம்ம அவரை அரசியல்ல ஒரு பெரிய புள்ளியா பார்த்திருக்கலாம் அப்படிங்கறதுல சந்தேகமே இல்லை அப்படின்னே சொல்லலாம். இவரோட இறப்புக்கு அரசியல் கட்சி தலைவர்கள், அதே மாதிரி சினிமா பிரபலங்கள் இவருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இவருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமா நாளைக்கு ஒரு நாள் படப்பிடிப்பு வந்து நிறுத்தப்படும் அப்படின்னு சினிமா தரப்புல சொல்லியிருக்காங்க. இவரது உடல் தேமுதிக அலுவலகத்துல பொதுமக்களோட அஞ்சலிக்காக வச்சிருக்காங்க. நாளைக்கு 4:30 மணிக்கு இவருக்கு இறுதி சடங்கு அரசு மரியாதையோட நடக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. கேப்டன் அவர்கள் 154 திரைப்படங்களுக்கு மேல நடிச்சிருக்காரு. அவர் மறைந்தாலும் அவரோட நினைவுகள் அவரோட திரைப்படங்கள் வாயிலாக நம்மோடு இருந்துட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. Thanks for வாட்சிங்.